Sonyல இந்த வருடம் ஃப்ளாக்ஷிப் ஃபோனான Xperia one அப்படிங்கிற ஃபோனை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஃபோனில் எல்லா விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ Sonyலேருந்து Xperia one அப்படிங்கிற ஃப்ளாக்ஷிப் ஃபோனை வந்து இந்த வருடம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த Xperia ஒன்ல என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு பார்க்கும்போது முதல்ல இந்த ஃபோனில் இருக்கிற பில்ட் அண்ட் டிசைன்லேருந்து ஆரம்பிக்கலாம். ஸோ பேக் சைட்லேயும் சரி ஃப்ரண்ட் சைட்லேயும் சரி இந்த ஃபோன் வந்து கிளாஸால் பில்டு பண்ணியிருக்காங்க. சைடில் நமக்கு மெட்டல் ஃப்ரேமால் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃப்ரண்ட்லேயும் சரி பேக் சைட்லையும் சரி நமக்கு கார்னிங் கொரில்லா கிளாஸ் சிக்ஸோட சப்போர்ட் இருக்கிற காரணத்தினால ஃபோன் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும், ஈஸியாக உடையாது. பெசல்ஸை பொறுத்தவரையும் மேலேயும் சரி கீழேயும் சரி நமக்கு வந்து கொஞ்சம் பெசல்ஸ் இருக்க தான் செய்யுது. இன்னும் இன்னும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வந்துச்சு, இன்னும் பெசல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலும் பெசல் வந்து சொல்கிற அளவுக்கு ரொம்ப ஒன்றும் பெருசு இல்லைங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஐபி சிக்ஸ்டி எயிட் சர்டிஃபிகேஷன் இருக்கிற காரணத்தினால இது வாட்டர் அண்ட் டஸ்ட் ரெசிஸ்டன்ஸாகவும் இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த ஃபோனில் வந்து நமக்கு ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் சைடில் உள்ள பவர் பட்டனில் கொடுத்துருக்காங்க. ஆனால் மற்ற மொபைல் மேனுஃபேக்சரர்ஸ் வந்து இப்போ இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனருக்கு அடாப்ட் ஆகிட்டாங்க. சோனி இன்னுமே சைடில் உள்ள ஃபிங்கர் பிரிண்டில் இருக்கிறது கொஞ்சம் நெகட்டிவ் பாயிண்ட் தான். அடுத்ததாக இந்த ஃபோனில் உள்ள டிஸ்பிளேலேருந்து ஆரம்பிக்கும் போது இதில் ஒரு six point five inch O L E D display கொடுத்துருக்காங்க. இதோட ரெசல்யூஷனை பொறுத்தவரை thousand six hundred forty four into three thousand eight hundred forty pixels, அதாவது ஃபோர் கே ரெசல்யூஷன் சப்போர்ட் இந்த டிஸ்பிளேல இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதோட பிபிஐ டென்சிட்டி பொறுத்தவரையும் நமக்கு வந்து six hundred and forty three P P I density இருக்குது. ஸோ ரொம்ப ஷார்ப்பான டிஸ்பிளே தான் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டிசிஐ பி த்ரீ சப்போர்ட் இருக்கிற காரணத்தினாலும் H D R V T two zero two zero triluminous display X-Reality engine மாதிரியான விஷயங்கள் இருக்கிற காரணத்தினால உங்களுக்கு டிஸ்பிளே வந்து ரொம்ப நேச்சுரலாகவும் விவிடாகவும் இருக்கும். ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த ஃபோனோட Aspect Ratio தான். அதை டுவெண்ட்டி ஒன் is to நைனில் வருது. அதாவது உலகத்திலே நம் மொத முதல்ல twenty one is to nine aspect ரேஷியோட வர்ற ஃபோன் இது ஒன்று தான். இந்த டிஸ்பிளேயை வந்து சோனி நிறுவனம் வந்து சினிமா ஒயிட் டிஸ்பிளே அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இது ரொம்ப ஒய்டாக இருக்கிற காரணத்தினால. ஸோ இதுலேருந்து பார்க்கக்கூடிய இமேஜஸ் பிக்சர்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து நல்ல ஹை கான்ட்ராஸ்டாக இருக்கும். அடுத்ததாக இந்த ஃபோனோட ப்ராசரை பற்றி பேசும்போது இதில் Qualcomm Snapdragon eight hundred fifty five octa core chipset கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு கோர்ஸ் வந்து two point eight four gigahertz Kryo four hundred eighty ஃபைவ்லையும், மூணு கோர்ஸ் வந்து two point four two gigahertz Kryo four hundred eighty ஃபைவ்லையும், நாலு கோர்ஸ் வந்து one point eight gigahertz Kryo four hundred eighty ஃபைவ்லையும் run ஆகுது. கிராஃபிக்ஸ்க்காக நமக்கு Adreno six hundred forty G P U கொடுத்துருக்காங்க. ஸோ பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் எல்லா விதமான ஹெவியான கேம்ஸ், எல்லா விதமான ஹெவியான ஆப்ஸ் ரன் ஆயிரும். ஆனால் ஃபைவ் ஜி சப்போர்ட் இந்த ஃபோனில் கொடுக்கல. இந்த ஃபோனில் வந்து கேம் என்ஹான்சர் அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜி பயன்படுத்தியிருக்காங்க. அது மூலமாக பேலன்ஸ் வந்து உங்கள் பெர்ஃபார்மன்ஸுக்கும் பேட்டரி லைஃப்க்கும் வந்து கொடுக்கும். அது மூலமாக கேம் விளாண்டாலும் ரொம்ப ஒன்றும் பேட்டரி வந்து கன்சியூம் பண்ணாது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து கேமில் ஏதாவது விளாண்டுனீங்கன்னா கேம் பிளேயை ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு ஆப்ஷனல் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து கேம் விளாண்டுட்டு இருக்கும்போது ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சு மாதிரி விஷயங்கள் நடந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக யூடியூப்லேருந்து வீடியோ தேடி உங்களுக்கு சர்ச் ரிசல்ட்டில் ஃப்ரெண்டில் காட்ட ஆரம்பிக்கும். அதுவும் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து எப்படி விளாடணுங்கிற மாதிரியான டெக்னாலஜிலாம் இதில் அடிஷனலாக கொடுத்துருக்காங்க. ரேம் அண்ட் இன்டர்னல் ஸ்டோரேஜை பொறுத்தவரையும் இந்த ஃபோன் ரெண்டு டிஃப்ரெண்ட்டான கான்ஃபிகரேஷன் வருது. ஒரு six G B RAM with sixty four G B ஸ்டோரேஜோடும் இன்னொன்று one hundred twenty G B ஸ்டோரேஜோடும் வருது. மைக்ரோ எஸ்டி கார்டு சப்போர்ட் இந்த ஃபோனுக்கு இருக்குது. Up to five hundred twelve G B வரையும் எக்ஸ்டெண்டர் பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு ஹைப்ரிட் சிம் ஸ்லாட்டாக வர்ற காரணத்தினால ஒரு சிம் கார்டும் ஒரு மைக்ரோ எஸ்டி கார்டும் அப்படி இல்லைனா ரெண்டு சிம் கார்டும் யூஸ் பண்ண முடியும். ஆனால் இது டியூல் சிம் மாடலில் மட்டும் தான் இப்படி பயன்படுத்த முடியும். இந்த ஃபோனில் வந்து சிங்கிள் சிம் மாடலும் இன்னொன்று இருக்குது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.
அடுத்ததாக இந்த ஃபோனில் உள்ள கேமரா பற்றி பார்க்கும்போது ரியர் ஃபேஸிங்கில் நமக்கு மூணு கேமரா கொடுத்துருக்காங்க. ஒன்று twelve mega pixel camera with f one point six aperture. இது ஒரு twenty six mm wide lens கொடுத்துருக்காங்க. இதில் வந்து predictive dual pixel phase detection auto focus support இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃபைவ் எக்ஸ் ஆப்டிகல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷனும் இருக்குது. அதனால் இந்த வீடியோ எல்லாமே எடுத்தீங்கன்னா எந்த விதமான ஷேக்கினஸும் இல்லாமல் எடுக்கும். அது மாதிரி ரெண்டாவது கேமரா ஒரு டெலிஃபோட்டோ லென்ஸ் கொடுத்துருக்காங்க. Twelve mega pixel camera with f two point four aperture. இதில் வந்து predictive dual pixel phase detection auto focus, two X optical zoom, five X optical image stabilisation மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. மூணாவது கேமரா ஒரு twelve mega pixel camera with f one two point four aperture. இது சிக்ஸ்டீன் எம்எம் லென்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ஒரு அல்ட்ரா வைட் லென்ஸாக வருது. ஸோ அல்ட்ரா வைட் ஷாட்ஸ் இதால் எடுக்க முடியும். எல்இடி ஃபிளாஷ் சப்போர்ட் பேக் சைடில் இருக்குது. ஐ ட்ராக்கிங் அப்படிங்கிற அடிஷனலாக ஒரு ஃபீச்சரும் கொடுத்துருக்காங்க. அது மூலமாக ஃபோட்டோவில் வந்து எப்போல்லாம் கண்ணு திறந்து வச்சிருக்கீங்களோ அப்போல்லாம் ஆட்டோமேட்டிக்காக ஃபோட்டோ எடுத்து அதை பைண்ட் பண்ணுற மாதிரி விஷயங்கள் வச்சிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இது டென் ஃப்ரேம் பர் செகண்டில் ஆட்டோ ஃபோக்கஸ்லேருந்து தானாலேருந்து பிக்சர் கேப்சர் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் முக்கியமான விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, இதுதான் Sonyயில் வர்ற முதல் ட்ரிபிள் கேமரா Smartphone அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதில் வந்து வீடியோ கேப்சரிங் பொறுத்தவரை ஃபோர் கே ரெசல்யூஷன் வீடியோ வந்து தேர்ட்டி ஃப்ரேம் பர் செகண்டில் கேப்சர் பண்ண முடியும். தௌசண்ட் எயிட்டி பி ஃபுட்டேஜ் வந்து சிக்ஸ்டி ஃப்ரேம் பர் செகண்ட் வரைக்கும் கேப்சர் பண்ண முடியும். ஒருவேளை gyroscopic electronic image stabilisation support வேணும்னு நினச்சிங்கன்னா thousand eighty P footage thirty frame per second வரையும் தான் அதில் சப்போர்ட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் ஸ்லோ மோஷன் வீடியோ வந்து தௌசண்ட் எயிட்டி பி ஃபுட்டேஜில் வந்து நைன் ஹண்ட்ரட் சிக்ஸ்டி ஃப்ரேம் per செகண்டில் அல்ட்ரா ஸ்லோ மோஷன் வீடியோ உங்களால் கேப்சர் பண்ண முடியும். அடுத்ததாக இந்த ஃபோனோட செல்ஃபி கேமரா பொறுத்த நமக்கு eight mega pixel camera with f two point zero aperture கொடுத்துருக்காங்க. இது ஒரு twenty one mm lens wide லென்ஸாக கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே வந்து நமக்கு வந்து five axis gyroscopic electronic image stabilisation support இருக்கிற காரணத்தினால வீடியோ கேப்சரிங் வந்து நீங்கள் ஓடி போய் எடுத்தால் கூட எந்த விதமான ஷேக்கினஸும் இந்த வீடியோவில் இருக்காது. இந்த ஃபோனில் வந்து நமக்கு ரியர் ஃபேஸிங்கில் வந்து கிரியேட்டர் மோட் அப்படிங்கிற ஒரு கேமரா மோடு ஒன்று கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் வந்து வீடியோ அதில் வச்சு கேப்சர் பண்ணிங்கன்னா சினிமாவில் கேப்சர் பண்ண மாதிரியே ரியல் டைமில் உங்களுக்கு வீடியோட கலர்ஸ் எல்லாமே அப்படியே அமையும். அடுத்ததாக இந்த ஃபோனில் உள்ள பேட்டரி பொறுத்தவரையும் இதில் வந்து three thousand three hundred m A h battery கொடுத்துருக்காங்க. இது சார்ஜ் பண்ணுறதுக்கு fast charging eighteen watts charging support இருக்குது. யூஎஸ்பி டூ பாயிண்ட் ஜீரோ டெலிவரியில் சப்போர்ட் ஆகுது. அது மாதிரி கியூஐ வயர்லெஸ் சார்ஜிங் சப்போர்ட்டும் இருக்குது. அதனால் வயர்லெஸ்ஸாக சார்ஜ் பண்ண முடியும். ஒரு இதை சார்ஜ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து type C three point one reversible connector வந்து கொடுத்துருக்காங்க. அதை யூஸ் பண்ணி வந்து நீங்கள் வந்து சார்ஜ் பண்ணிக்கிடலாம். ப்ளூடூத் வெர்ஷன் பொறுத்த ஃபைவ் பாயிண்ட் ஜீரோ கொடுத்துருக்காங்க. டியூவல் பேண்ட் வைஃபை மாதிரியாக சப்போர்ட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டால்பி அட்மாஸோட சப்போர்ட் இருக்குது. அதனால் ஹெட்ஃபோனில் நீங்கள் ஏதாவது பாட்டு கேட்டிங்கன்னா ரியலாக உங்களுக்கு கேட்குற மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். Three point five headphone jack இந்த ஃபோனில் கிடையாது. மற்றபடி நமக்கு இந்த ஃபோனோட ஓஎஸை பொறுத்தவரையும் ஆண்ட்ராய்ட் நைன் பாயிண்ட் ஜீரோ பையில் வந்து ரன் ஆகிட்டு இருக்குது. கடைசியாக இந்த ஃபோனோட விலையை பொறுத்தவரையும் எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது டாலர் சொல்லியிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இந்திய மதிப்பில் கன்வெர்ட் பண்ணி பார்த்தோம்னா நமக்கு இந்தியாவில் எழுபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி எழுபது ரூபா வருது. ஸோ இது எல்லாமே கன்வெர்ட்டபிள் ப்ரைஸ் தான். இந்தியாவில் லான்ச் ஆகும் போது எக்ஸாக்டான ப்ரைஸ் தெரியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா மறக்காம லைக் பண்ணுங்கள். மேலும் பல புது ஃபோன்களை பற்றி லான்ச்லாம் வந்துகிட்டே இருக்க போது அதனால் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. நான் அருண், டெக் இன் தமிழுக்காக மற்ற வீடியோங்க சந்திக்க வரை நன்றி, வணக்கம்.